ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. Today நம்ம சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் வந்து ப்ரெக்னென்சி சம்மந்தமான வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் தொடர்ந்து. அதை பற்றின சந்தேகங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவாக அதை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, நியூ மேரிட் கப்பலாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, எந்த டேஸில் சேர்ந்துருந்தால் பேபி ஃபார்ம் ஆகும் சீக்கிரம் அப்படிங்கிறது நிறையா பேர்த்துக்கு ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்கும். அதை பற்றின கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பேபிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பீரியட்ஸ் லென்த் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் ஜூன் ஒன் பீரியட்ஸ் ஆகிறீங்க அப்படின்னா அடுத்து உங்களோட பீரியட்ஸ் டேட் வந்து ஆகஸ்ட் ஒன்னாக இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பீரியட்ஸ் சைக்கிள் வந்து தேர்ட்டி டேஸ் சைக்கிள். இது வந்து ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிற ட்ரிக்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து உங்களோட பீரியட் சைக்கிள். அடுத்து நம்ம எந்த டைமில் சேர்ந்துருக்கணும் அப்படின்னா ஓவுலேஷன் பீரியடில் நீங்கள் சேர்ந்துருக்கணும். அது எப்படி நம்ம ப்ரிடிக்ட் பண்ணணும், ஓவுலேஷன் டேவை வந்து எப்படி நம்ம ப்ரிடிக்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஆகஸ்ட் வந்து நெக்ஸ்ட் பீரியட் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஃபோர்டீன்த் டே வந்து உங்களோட ஓவுலேஷன் பீரியட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen இந்த ஃபைவ் டேஸ் வந்து நீங்கள் வந்து சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னா, இன்டர் கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆகும். ஏன் அந்த டைமில் இன்டர் கோர்ஸில் இருக்கணும் அப்படின்னா, கருப்பையிலிருந்து கருமுட்டை வெடித்து வரும். அப்படி வரும்போது அந்த எக்கு வந்து ஒன் ஆர் டூ டேஸ் தான் வயபிளாக இருக்கும். அந்த டைம் வந்து ஸ்பெர்ம் வந்து ஃபியூஸ் பண்ணுச்சு, அந்த எக்கை வந்து ஸ்பெர்ம் ஃபியூஸ் பண்ணிச்சு அப்படின்னா பேபி வந்து ஃபார்ம் ஆகும். அதனால தான் அந்த டைம் வந்து இன்டர் கோர்ஸில் இருக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறோம். இது வந்து ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கவங்க எப்படி ப்ரிடிக்ட் பண்ணணும், ஓவுலேஷன் டேவை வந்து எப்படி ப்ரிடிக்ட் பண்ணணுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அதோட பீரியட் சைக்கிள் வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல் ஒரு நாள் தேர்ட்டி ஃபைவ், ஒவ்வொரு ஒன் மந்த் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இப்படி ஆல்டர்னேட்டிவாக போயிட்டுருக்கு அப்படின்னா ஓவுலேஷன் டே வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அது அதனால் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போது டே ஒன் அப்படிங்கிற இதுலேருந்து ஃபிஃப்டீன்த் டே, ஃபிஃப்டீன்லேருந்து டென் டேஸ் நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவ் டேவாக வந்து இன்டர் கோர்ஸில் இருங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும் அப்படிங்கும்போது பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.